பருப்பு காய்கறி உசிலி.
அந்த பருப்பு, அந்த காரம் ப்ளஸ் இது கூட அவிச்ச காய்கறிகளை வச்சு சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு உயர்தரமான ஒரு உணவு தான் இன்றைக்கி நம்ம மக்களுக்கு காட்ட போகிறோம். அதிக அளவில் புரோட்டீன் உள்ள உணவு.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே. ஆ பஞ்சாயத்து ஆரம்பிட்டோம். தப்பு செஞ்சவனை விட்டுடுங்க, தப்பு செய்யாதவனை பிடிச்சி வச்சுக்கிங்க. தப்பை தப்பாக தான் செய்யக்கூடாது, தப்பை ரைட்டாக செஞ்சால் அது தப்பு இல்லை.
தப்பு எப்படி செஞ்சாலும் தப்பு தானே.
ஆ
ஆனால் இன்னைக்கு பருப்பை வச்சு ஒரு அருமையான ஒரு சரியான உணவு செய்ய போகிறோன்னா குழந்தைகளுக்கு மதிய விருந்து கொடுக்க போகிறோம்.
அதுவும் குழந்தைகளுக்கு மன
தப்பாக செய்யாமல் ரைட்டாக செய்வாங்களா?
செய்வாங்க.
இன்னைக்கு அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா உசிலமணி பருப்பு செய்ய போகிறாங்கண்ணா நம்ம குழந்தைகளுக்காக.
தெளிவாக சொல்லு மக்கள்கிட்ட, அது உசில மணி கிடையாது, உசிலி.
உசிலி.
உசில மணி கிடையாது, உசிலி
இன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது உசிலி. உசிலி வச்சு நம்ம சாப்பிட்டோன்னு ஒரு வெள்ளை சாதத்துக்கு சாப்பிட்டோன்னா கூட சாம்பாரோ ரசமோ எதுவும் தேவை கிடையாது. இந்த உசிலி வச்சே சாப்பிட்றலாம். காரணம் என்னென்னா நம்ம சேர்க்கக்கூடிய பருப்பு வகைகள், நம்ம சேர்க்கக்கூடிய காய்கறி, மசாலா, இதை வச்சு ஒரு தட்டு சோறுனாலும் காலி பண்ணக்கூடிய ஒரு உணவு தான் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம் உசிலி.
காய்கறி உசிலி,
ஏன் உசிலி உசிலின்றாங்க என்ன அப்படின்னா?
ஏன் உஸ்லின்னு பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் யார் அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா பிராமின்ஸ். அவங்க வீட்டில் வந்து ரெகுலராக பயன்படுத்துவாங்க.
பிராமின்ஸ்
அவங்களுடைய கல்யாண வீட்டில் உசிலி இல்லாத கல்யாணமே இருக்காது.
உசிலி.
கம்பல்சரி உசிலி இருக்கும். நம்ம எப்படி பருப்பு குழம்பு, பருப்பு உருண்டை குழம்பு பயன்படுத்துவோமோ அவங்க இந்த உசிலியை வந்து பருப்பை வச்சு செய்வாங்க. இதில் வந்தீங்கன்னா அதிக அளவில் புரோட்டீன் உள்ள உணவு இது. டைரெக்டாக அந்த பருப்பு மூலியமாகவும் சரி, நம்ம சேர்க்குற காய்கறி மூலியமாக அவ்வளோ சத்தான உணவு. ஸோ அந்த மாதிரி ரெசிபி தான் இந்த பருப்பு, அந்த பருப்பு, அந்த காரம் ப்ளஸ் இது கூட அவிச்ச காய்கறிகளை வச்சு சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு உயர்தரமான ஒரு உணவு தான் இன்றைக்கி நம்ம மக்களுக்கு காட்ட போகிறோம்.
அருமையான நம்ம கடவுளின் குழந்தைகளுக்கு ஒரு எழுபது பேருக்கு உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
திரு எஸ் பராஷ் அவருடைய பிறந்த நாளுக்காக உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமதி எஸ் அனிதா அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து இந்த உணவு கொடுக்குறாங்க.
அதாவது இன்னைக்கு யாருக்கு பிறந்தநாளுன்னு சொல்லியாச்சுன்னா குழந்தைகளுக்கு கொடுக்குறோன்னு சொல்லியாச்சு, என்னென்ன விருந்து கொடுக்குறோன்னு சொல்லணும் இல்லையா?
கண்டிப்பாக
கண்டிப்பாக நான் வெள்ளை சோறு, வெள்ளை மோர், அவரைக்காய் சாம்பார், கோசு பொரியல், கேசரி, அப்பளம்.
வெள்ளை மோர், முட்டைக்கோஸ் பொரியல், கேசரி.
நம்மளுடைய காய் கலப்பு காய்கறி உசிலி இவ்வளவோ பிறநாள் அவங்க மட்டும் கொண்டாடாமல் இந்த குழந்தைங்களோட சேர்ந்து கொண்டாடணும்னு நினச்ச அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேல்மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று இன்னும் நீடூடி வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியார போகிற கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும்
பிறந்த நாள்
பிறந்த நாள்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களையும்
வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும்
நன்றி தெரிவித்துக்
கொள்கிறேன்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
இந்த மாரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தானே நாட்டில் அப்பப்போ மழை பெய்யுது,
இப்போ பேஞ்சிக்கிட்டு இருக்கு, வெயில் அடிக்குது, மழையும் பெய்யுது.
மழையும் பெய்யுது.
இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிறதுனால தான் எல்லா இடமும் வறண்டு போய் கிடக்குது.
பாருங்க ஐயா, அது வந்து இடி விழுந்துருதுங்க ஐயா.
பனை பனை மரம்லாம் பட்டு போயிடுது.
கலப்பு காய்கறி உசிலிக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா? செக்கெண்ணெய், கடலெண்ணெய், சுத்தமான எள்ளெண்ணெய்ண்ணா.
ம் அப்படி வாங்க, இன்றைக்கி தான் மாறிட்டீங்க.
கடல் எண்ணெய் எள் எண்ணெய் அப்படின்றா.
கடையில் வாங்கினே இல்லைன்னுன்றான்.
அதானா சொல்ல வந்தேன், மாற்றி.
அதானே
சொல்கிறேன். வர மிளகா, துவரம் பருப்பு, கடலை பருப்பு, தூள் உப்பு, கடுகு கலப்பு, சோம்பு, கீச்ச பச்சை மிளகா, உருவன கருவேப்பிலை, மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், வெட்டி வச்ச வெங்காயம், ஜீரகம், காலிஃப்ளவர், பீன்ஸ் வெட்டி வச்சது, கேரட் வெட்டி வச்சது, தேங்காய் பூ துருவுனுது, பச்சை பட்டாணி.
உசிலிக்கு வந்து முக்கியமானது என்னென்னா பருப்பு வகைகளை ஊற வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஊறணும். அதுக்கு ஒரு அரை கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு. வீட்டில் ஒரு ஆறு பேருக்கு பண்ணுறீங்க அப்படின்போது ஒரு நூறு கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு சேர்த்தா சுவை அதிகமாக இருக்கும். நம்ம ஊரணி தண்ணி.
கடலை பருப்பையும் துவரம் பருப்பும் ஊற வச்சு
இப்போ நம்ம இந்த பருப்பு பார்த்தோன்னா இப்படி தள்ளனோம்னாலே உடையணும். பருப்பு நல்லா ஊறிடுச்சுன்னு அர்த்தம்.
ஊறிச்சு.
அதில் நம்ம ஆறு பேருக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், இதை வடை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
இது அப்படியே இன்னும் வடைக்கு பச்சை மிளகாய் சேர்ப்பாங்க, இவர் காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்காரு.
இது வடை இல்லை, உசிலி, உஸ் உசிலிமணி, உசிலமணி.
உசிலியோ குசிலியோ இதை போய் அரைச்சிட்டு வரேன்.
உசிலிக்கு காயும் பருப்பையும் வேக வைக்கிறதுக்கு தண்ணி போட்டுக்கிறோங்க. டூ இன் ஒன். ஒரே நேரத்தில் காயை வந்து வேக்காடு கொடுக்க போகிறோம். அதே சமயத்தில் மேலே வந்து இட்லி தட்டு வச்சு பருப்பை போட்டு பருப்பையும் வேக்காடு பண்ணி போகிறோம். காலிஃப்ளவர் ஒரு அரை பூ சேர்த்துங்க.
ஒரு அஞ்சு பேருக்கு சொல்கிறேன் இல்லையா?
ஆமாங்க. ஒரு ரெண்டு பெரிய கேரட் இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துங்க. ஒரு நூறு கிராம் பீன்ஸ் சேர்த்துங்க.
நூறு கிராம் அஞ்சு பேருக்கா?
ம்
போடுங்க.
ஒரு நூறு கிராம் அளவுக்கு உரிச்ச பட்டாணி.
உசிலி
பொதுவாகவே பார்த்தோம்னா உசிலி ரெண்டு காய்கறிகள் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்கண்ணா. ஒன்று பீன்ஸ் பருப்பு உசிலின்னுவாங்க, இன்னொன்று பார்த்தோம்னா கொத்தவரங்காய் உசிலின்னுவாங்க.
கொத்தாவாராங்கா
நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லா காய்கறியும் அந்த குழந்தைங்க சாப்பிடணுன்னுக்காக தான் நம்ம மிக்ஸ் வெஜ் உசிலியாக பண்ணுறோம். அதனால தான் நம்ம எல்லா காயும் சேர்த்துருக்கோம். இந்த காய்களுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கணும்.
ஐடியா செய்யா, மூடுங்க.
ஒன்றும் பாதியமாக அரைச்ச நம்மளுடைய பருப்பு வகைகள், மிளகாய், ஜீரகம், இந்த மாதிரி இட்லி கொத்தில் போட்டு நம்ம வடகறிக்கெல்லாம் வேக வைக்கிறோம் இல்லைங்களா,
கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு.
அந்த மாதிரி
ஆ
அந்த மாதிரி பதத்தில் வேக வச்சு எடுக்கணும்.
மூடுங்க ஐயா.
சரிங்க ஐயா.
A few minutes later.
அடுப்பு நன்றாக எரிந்து கொண்டிருக்கிறது. மூட நேரம் வரை அளக்கணம் வந்தவுடன் திறக்கப்படும்.
வெந்துருச்சா?
தொட்டு பாருங்க ஐயா.
ஆ இது போதும்யா, இந்த அளவு இருந்தால் போதும்.
இதை தனியாக நம்ம எடுத்துக்கிறோம்.
காய்கறி நல்லா வந்துட்டு இருக்கு, உள்ளே கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு.
இப்படியே உள்ள காய்கறி நல்லா வேக்காடில் இருக்குது, அப்படியே எடுத்துக்கிறோம். நம்ம போடுறத விட வெந்ததுக்கப்புறம் நல்ல கலர் கிளாரிட்டியாக இருக்கும்.
நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு இந்த மாதிரி வரும்.
ம் ஆமாம் ஆமாம்.
இதை அப்படியே தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம்.
ஐயா ஒரு சைடு நம்ம பருப்பு நல்லா வெந்து போச்சு, அதை எடுத்துகிட்டு இருக்கோம். காய்கறி நல்லா வேக்காடு காட்டியாச்சு. இப்போ உசிலி பண்ண போகிறோம், பருப்பு உசிலி.
உசிலி
அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். ஒரு நூற்றி இருபது எம்எல் எண்ணெய் சேர்த்துங்க. கடலை எண்ணெய், செக்கெண்ணெய், கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய் இல்லைங்க, நல்லெண்ணெய்.
அப்போ எள்ளெண்ணெய்யா, நல்லெண்ணெய், ஜிஞ்சிலி ஆயில்.
பாருங்க, இஞ்சிலி ஆயில்.
ஐயா இப்போ தாளிப்பு போட்டு போகிறையா உசிலிக்கு. அதுக்கு எண்ணெய் நல்லா மிதமான சூட்டில் இருக்குது. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு கலப்பு.
அப்படியே வாசனை வருதா? எள்ளெண்ணெய் வாசனா?
அப்படியே பொரியும் போது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு.
இப்படி வாசனை கம கமன்னு இருக்கா?
ஒரு மூணு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துங்க. ஒரு அரை கொத்து கருவேப்பிலை நல்லா உருவி சேர்த்துங்க.
சரிண்ணா,
ஒரு ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணி சேர்த்து லைட்டாக வதங்கினா போதும் வெங்காயம். ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள்.
ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள்.
காய்கறியிலையும் உப்பு போட்டு வேக வச்சுக்கிறோம், அதனால் தேவைக்கு ஏற்ப மாதிரி உப்புத்தூள்.
நல்லா ஊற வச்சு அரைச்சி அவிச்ச நம்ம பருப்பை வந்து நல்லா புட்டு பதத்துக்கு உதிரியாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி புட்டு பதத்துக்கு எடுத்து இந்த டைமில் சேர்க்கணும். ஏன்னா இது வெந்தது, அதனால் ரொம்ப நேரம்லாம் நம்மளுக்கு டைம் எடுக்காது.
சாப்பிட்ருக்கே இருக்கீங்க. மேஜரான பொண்ணுக்கு அஞ்சாம் நாள் ஏழாம் நாள் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கு ஐயா. அது கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், இது கொஞ்சம் மஞ்சளாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அது உளுந்தம்பருப்பு.
உளுந்தம் இருப்பாங்க.
அது பச்சரிசி புட்டு.
அது வந்து பச்சரிசி புட்டு. இப்போ நான் சொன்னல, அது ஏன் சொன்னேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
உளுந்தம்பருப்பை வறுத்து கஞ்சி கொடு கஞ்சி கரைச்சி கொடுப்பாங்கண்ணா. அது எதுக்காகனா எலும்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகணும்னு சொல்லிட்டு.
புரத சத்து வந்து பருப்பு வகையெல்லாம் அதிகம் ஐயா. அதே மாதிரி இந்த இன்னைக்கு நம்ம பண்ணுற ஐட்டம் முழுக்க முழுக்க புரத சத்து தான். ஏன்னா ரெண்டு விதமான பருப்பு பயன்படுத்துகிறோம். காய்கறியை பொறுத்தவரைக்கும் நமக்கு மினரல்ஸ் கிடைக்கும். இது ரெண்டுலாம் எல்லாம் சத்தான பொருளை கொண்டு போய் குழந்தைங்களுக்கு சேர்க்கணும்.
அவிச்ச காய்கறிகள்
கலப்பு காய்கறிகள்னா
இதில் பொறுத்த வரைக்கும் காய்களை விட பருப்பு அதிகமாக இருக்கணும். அதனால தான் பருப்பு உசிலி. நம்ம காயும் வெந்தது பருப்பும் வெந்ததுன்னா அதனால் ரொம்ப நேரம்லாம் நம்மளுக்கு டைம் எடுக்காது. இந்த நேரத்தில் தேங்காய் பூ அப்படியே திருவி சேர்த்துக்கிறோம். சப்போஸ் உங்களால் திருவுதுக்க முடியல அப்படின் போது இந்த பருப்பு வகைகளை அரைக்கும் போது ஒரு துண்டு தேங்காவை அதே மிக்சியில் போட்டு அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
வண்ணம் கமகமன்னு இருக்கானா, தரமான உணவு.
ம்
இறக்கிடலாமா
ம், இறக்கலாங்க ஐயா. நான் சிறப்பான கலப்பு காய்கறி உசிலி ரெடி. குழந்தைகளுக்கு கொண்டு சும்மா ஊட்டச்சத்தாக கொண்டு கொடுக்க போகிறோன்னா
காய்கறி இல்லைப்பா, பருப்பு காய்கறி உசிலி.
பருப்பு காய்கறி உசிலி சுவைக்கிறோம், இறக்குறோம், தூக்குறோம்.
சுவைச்சு பார்த்துடலாமா ஃபஸ்ட்டு?
நான் முழு இயற்கை முறையில் தரமாக செய்யப்பட்ட கலப்பு காய்கறி பருப்பு உசிலினா
உசிலி? நான் நம்மளுக்கெல்லாம் பொறுமை இல்லைண்ணா.
பொறுமை இல்லை,
ஏன்னா இந்த உசிலி செய்யும் போது வாசனை, நம்ம பருப்பு அரைக்கும் போது உள்ள வாசனை சும்மா அப்படியே மூக்கை தொலைச்சிட்டே இருக்கு. இதை சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்ற அளவுக்கெல்லாம் பொறுமை கிடையாது. அதனால் என்ன பண்ண போகிறோம்னா உசிலியவே உறிஞ்சி சாப்பிட போகிறோம்.
உருன்னு சாப்பிட்றது என்ன சர்பத்தா?
சுவையை உரியும்ண்ணா.
நமக்கு வடகறினாலே எப்பயுமே பிடிக்கும். அதே டேஸ்ட்டில் ஒரு உசிலி கிடைக்குதுன்னா விட்டுருமா?
தாளிப்பு வாசனையும் பெரும்பாலும் காய்கறியை நம்ம வதக்கி எண்ணெயில் வதக்கி தான் போட்டு ரெடி பண்ணுவாங்க. அவிச்சு ரெடி பண்ணதுனால அதனுடைய வாசனை தன்மையும் சாப்பாடு சாப்பாடு நல்லா சுவையாக இருக்குது.
வெறும் பீன்ஸு மட்டும் நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்ட உடனே வெறும் பீன்ஸை மட்டும் போட்டு அதில் ஒரு முக்கால் வேக்காடு, இப்போ நம்ம போட்டிருக்க காய்கறிலாம் பார்த்தா அப்படியே தெரியணும். அந்த மாதிரி ஒரு முக்கால் வேக்காடு அளவுக்கு நீங்கள் எண்ணெயிலே வதக்கிடலாம். நம்ம போட்டிருக்க காய்ங்க பார்த்தோம்னா ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு தன்மையிலே வேகக்கூடியது. பட்டாணி சீக்கிரம் வேகும், காலிஃப்ளவர் லேட்டாக வேகும். அதனால தான் நம்ம என்ன பண்ணோம்னா மொத்த காய்கறியுமே போட்டு அவிச்சு எடுத்து இந்த உசிலியாக செஞ்சுருக்கோம். ரெண்டாவது பார்த்தோம்னா நம்ம போட்ட தாளிப்பு, அந்த சோம்போட மணம், அந்த பருப்போட சுவை, இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போதே நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு சாம்பாரே இல்லாமல் ஒரு வெள்ளை சாதம் தட்டு ஃபுல்லாக காலி ஆகும்னா இந்த உசிலியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
தரமாக இருக்குண்ணா, நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குங்க. அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வித்தியாசமான உணவு சாப்பிட்ட ஃபீல் இருக்கும். ஒரு உரு ஒரு உருண்டை குழம்பு சாப்பிட்ட ஃபீலும் கிடைக்கும். அதே சமயத்தில் ஒரு வடகறி ஃபீலும் நமக்கு கிடைக்கும் சாப்பிடும்போது. இந்த காய்கறியோட நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டா ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கிறது.
நான் இன்னைக்கு அருமையான கலப்பு காய்கறி உசிலி செஞ்சுருக்கோம். இன்னைக்கு எதுக்காக இந்த உசிலி செஞ்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா பராஷ் அவருடைய பிறந்த நாளுக்காக இன்னைக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் மதியம் பசியாத்த போகிறாங்க. அதனால தான் இன்னைக்கு ஸ்பெஷலான உணவுலாம் அவங்க மட்டும் பிறந்தநாள் கொண்டாடாமல் குழந்தைங்களோட சேர்ந்து கொண்டாடினாங்க. சாப்பாடு, சாம்பார், ரசம், இன்னைக்கு செஞ்ச ஸ்பெஷலான கலப்பு காய்கறி உசிலி, ஒரு கூட்டு, மோர், அப்பளம், கேசரி, இதெல்லாம் சைவ விருந்து, மதிய விருந்து கொண்டு போய் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா?
போகலாம் சார்.
போலாமா? நான் வெள்ளை சோறு,
வெள்ளை சோறு, வெள்ளை மோர்,
வெள்ளை மோர், அவரைக்காய் சாம்பார்,
அவரைக்காய் சாம்பாரா, முட்டைக்கோஸ் பொரியல், கேசரி,
கோசு பொரியல், கேசரி, அப்பளம், அடுத்து பருப்பு பொரியல்.
சரி பருப்பு பருப்பு பொரியல்,
தந்தையே இறைவா, இந்த நாளுக்காகவும் இந்த நேரத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. காலையில் கண் விழித்தது முதல் இந்நேரம் வரை நீர் எங்களுக்கு செய்து வருகின்ற எல்லா நன்மை தனத்துக்காகவும் உமது அன்புக்காகவும் உமது ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்று முதல் நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று கூறிய அன்பு ஆண்டவரே, இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு மகன் பாராஷாய் உமது கரத்திலே தருகிறோம் தகப்பனே. தாயின் கருவில் உருவாத உருவானது முதல் இந்நேரம் வரை அந்த மகனுக்கு செய்து வருகின்ற எல்லா நன்மைத்தனத்துக்காகவும் உமது அன்புக்காகவும் உமது ஆசீர்வாதத்துக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எந்த கருத்துக்காக இந்த குழந்தைகளுக்கு இந்த மதிய உணவு அளிக்கிறார்களோ அனைத்து கருத்துகளையும் நிறைவேற்றி தாரும் தகப்பனே. அவர்கள் செல்கின்ற பயணத்திலும் பணியிலும் நீர் உடனிருந்து வழி நடத்தும் ஆண்டவரே. அவருடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. குடும்பத்திலே பொருளாதார வசதியையும் சமாதானத்தையும் ஒற்றுமையையும் தந்து உமது அருள் ஆசீர்வாதம் அபரிவிதமாக தந்து வழி நடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
நல்லா இருக்கு தம்பி. தம்பி நல்லா இருக்கா? நல்லா இருக்காப்பா சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருப்பா, தேங்க்யூப்பா.
சாப்பாடு நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காம்மா சாப்பாடு? நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்குங்களா? ஆ சூப்பராக.
நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? சூப்பராக இருக்கா? நல்லா இருக்கா தம்பி சாப்பாடு?
பார்த்துருப்பீங்க நம்ம குழந்தைகள்லாம் எப்படி சூப்பராக அழகாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்கன்றத. இந்த இவ்வளோ சந்தோஷத்துக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பராஸ் அவர்களுடைய பிறந்தநாளுக்காக யார் விருந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அனிதா அவர்கள் கோயம்புத்தூர்லேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. இந்த அண்ணன் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து பல செல்வங்களை பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் பசியார் கடவுளின் குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குழந்தைகளுக்கு இதே மாதிரி நீங்களும் உதவி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.